என்னடா பிடிச்சிட்டு வந்த? பறக்குது. விட்டியா? விட்டில் பூச்சா? என்னடா அது? புடிடா டைமண்டு. அது புடி, ஓடு ஓடு, புடி. வேறு பல்ட்டி அடிக்கிறது. செல்ல குட்டி, அம்ளி தங்கம், டைமண்ட் குட்டி, அதை புடிடா, அதை புடிமா, ஓடி போய் புடிப்போ, புடிடா. அது அது கூட அழகாக விளையாடுது பார்த்தியா டைமண்ட் செல்லம். நீ வளர்த்த பூனை குட்டி பிடிச்சி விளையாடிட்டு இருக்கு பாரு. ஆ, அது என்ன பாலா? அது தூக்கி போட்டு பந்தாடி விளையாண்டுட்டு இருக்க. அது ஓடுறத ரசித்து அப்படியே ஓட விட்டு ஓட விட்டு ரசித்து அதை பிடிச்சி விளையாடுது. ஆ ம் ம்.